ஹாய், இன்றைக்கி ரெண்டு விதமான வேர்க்கடலை சட்னி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேர்க்கடலையை சுத்தம் பண்ணும்போது வீடு ஃபுல்லாக இதோட பொட்டு பறந்து எல்லா பக்கமும் போயிடும். அப்படி போகாமல் ஈஸியாக சுத்தம் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம ஒரு காட்டன் டவல் எடுத்திருக்கோம். இதில் நம்ம இந்த வேர்க்கடலையை கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு எல்லா பக்கமும் சுற்றி பிடிச்சி நம்ம தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, எல்லா பொட்டும் வந்துடும். நல்லா ரெண்டு கை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா பொட்டும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நாம் புடச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரிகாட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் சேர்த்து அதே டவலில் அப்படியே சளிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லா பொட்டும் விழுந்துடும், வீடு ஃபுல்லாக பறந்து போகாது. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சளிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சளிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சுத்தமாக எங்கேயுமே பொட்டு பறக்காமல் சளிச்சு எடுத்துட்டோம் பாருங்கள். ஈஸி. இதை அப்படியே டஸ்ட்பினில் கொண்டு போய் போட்டுடலாம். வேர்க்கடலைக்கு சீக்கிரமாக எறும்பு வந்துருங்க, அந்த தொந்தரவும் இருக்காது. அவ்வளோதாங்க, ஈஸியாக சுத்தம் பண்ணியாச்சு. நீ நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம புடச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த நெடக்கலையை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த சட்னி, படபடன்னு செஞ்சிடலாம்.
ஒரு பூண்டு பல், 2 வரமிளகாய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கால் மூடி அளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஆர்க்கு கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இந்த சட்னிக்கு உப்பு குறைவாக தான் போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இனி தாளிச்சிக்கலாம்.
அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுருக்குறேங்க. அதில்
தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதையும் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ஆர்க்கு கறிவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம இதை சட்னி கூட ஊற்றிக்கலாங்க. எப்போவுமே நிலக்கடலை சட்னிக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றணும், அதுலேயே எண்ணெய் இருக்குங்க. இது வந்து கெட்டியாக இருக்கிறதுனால சாப்பாட்டுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். தேவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க தேவைன்னா. இப்போ ஒரு கலந்து இறக்குனா அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி. அடுத்த சட்னி தயார் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதையும் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், 2 வரமிளகா நல்லா காரங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 பூண்டு பல். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ஒரு ஆறுக்கு கருவேப்பிலைங்க, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதுலேயே அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை முழுசாக சேர்த்துறேங்க. அப்படியே உடைக்காமல் பொட்டோடு சேர்த்துறேன். இந்த எண்ணெயிலே இதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைங்க இது. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் தனியாக நீங்கள் வறுத்துட்டு அப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கூட ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சி ஜார் கழுவி தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். நீ தாளிச்சு கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, கலந்து கொடுத்துக்கலாம்.
கெட்டியாக அரைச்ச சட்னி மத்தியானம் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.